Puducherry Urulaiyanpettai தொகுதி குபேர் நகர் வார்டு பகுதியான கோவிந்தசாலை புதுநகர் அருள்மிகு ஸ்ரீ ஜெயங்கொண்ட மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு இரவு அம்மன் ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் அங்கு கூடியிருந்த பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கினர். விழாவில் திருக்கோவில் நிர்வாகி ரங்கராஜ் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த ரகுபதி, செல்வம், ராஜேந்திரன், முருகன், ரெனோ, சிவா, இளங்கோ, ஜெயபால், கதிர்வேல், உதி, பாண்டியன், செல்வம், வேளாங்கண்ணி சுவாமிநாதன், பிரகாஷ், ராஜபாண்டியன், சிவராமன், தினேஷ், காமராஜ், சிட்டி பாபு, பாபுபாய், ராஜா, தமிழ் ஜான், படையப்பா, பிரசாந்த், சதீஷ் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள், அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் உடன் இருந்தனர்.